I'm sure நீங்கள் கேம் ஆஃப் த்ரோனோட ஃபேனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எட்டாவது சீசன் பிடிச்சிருந்திருக்காது. ஏன்னா எல்லாரும் அவசரத்துக்கு பிறந்தவங்க மாதிரி டக்கு டக்குன்னு அவங்களோட சீன்லாம் முடிஞ்சிருக்கும். பெருசாக கேரக்டர் டெவலப்மெண்ட்டை நம்மளால் பார்க்க கூட முடிஞ்சிருக்காது. லைக் கலிசியோட மேட்னஸ் சடனாக நடந்த மாதிரி இருக்கும். அண்ட் ஒயிட் வாக்கர்ஸை பற்றி பெருசாக இன்டீப்பான கேரக்டர் டெவலப்மெண்ட் இல்லை. அதுலேயும் அவனோட தலைவனை பற்றி நமக்கு ஒன்றுமே தெரியல. இன்க்ளூடிங் ஒரு ஷார்ட்டில் ஸ்டார்பக் காஃபியோட கப்பு டேபிளில் இருந்தது கூட தெரியாமல் அந்த சீனை எடுத்து ரிலீஸும் பண்ணிட்டாங்க. மொத்தத்தில் எட்டாவது சீசன் மொத்த சீரிஸோட பேரையுமே கெடுத்து சொதப்பிருச்சு. ஆனால் இதுக்கு உண்மையான காரணம் என்னன்னா, இந்த சீரிஸோட முழு கதையுமே 1996 ரிலீஸ் ஆன the Song of Ice and Fire அப்படின்ற நாவலை பேஸ் பண்ணி தான் நமக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நாவலை எழுதினவர் ஜார்ஜ் ஆர் ஆர் மார்டின். ஆனால் இவர் ஒன்றும் அந்த எட்டாவது சீசனுக்கான கதையை எழுதலை. ஆக்சுவலி ஷோ ரன்னர்ஸ் அவங்களுக்கு கால் ஷீட்டோட பிரச்சனை இருந்துச்சு. அதனால ஷெடியூல் பீரியடுக்குள்ளாக இந்த எட்டாவது சீசனை எடுத்து முடிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருந்தாங்க. But unfortunately George R R Martin கிளைமேக்ஸ்க்கு இன்னும் 2 புக்குக்கான கதை இருக்குது, அதை நான் இன்னும் எழுத கூட ஆரம்பிக்கல, நீங்கள் எட்டாவது சீசன்லாம் இப்போ எடுக்க முடியாது அப்படின்ட்டாரு. விளைவு ஷோ ரன்னர்ஸே ஒரு ஸ்கிரிப்டை டெவலப் பண்ணி எட்டாவது சீசனை முடிச்சிருக்காங்க. அதனால தான் சொதப்பிருச்சு.